முதலமைச்சருடைய அறிக்கையில் தன்னுடைய ஆட்சியில் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்களெல்லாம் பட்டியலிட்டு இந்த திட்டங்களுக்கெல்லாம் அரசாங்கத்தினுடைய சாதனைகளை உச்சி முகர்ந்து அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40ன்னு இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய வெற்றி மகுடத்தை நம் மக்கள் சூடினார்கள். தமிழ்நாடும் புதுச்சேரியும் தந்த இந்த மிகப்பெரிய வெற்றியினால தான் இந்தியாவில் மதச்சார்பின்மைக்கான குரல் இன்னும் உயிர்ப்போட ஒலித்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இது தொடர்ந்து நிலைத்து நிற்க முக்கியமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பெருமையை நிலைநாட்ட மறக்க முடியாத ஒரு ஆண்டாக 24 அமைந்து விட்டது. இது பெரிய நம்பிக்கையை உத்வேகத்தை தந்த ஆண்டு அப்படின்னு இந்த ஆண்டை வர்ணிக்கிறார். இது தொடரணும் அப்படின்ற ஒரு பார்வையை அவர் முன்வைக்கிறார். உங்கள் கோணம் என்ன?
முதலமைச்சருடைய அறிக்கை வந்து அதில் அவர் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப முக்கியமான. பொதுவாக ஆண்டின் நிறைவு பகுதிக்கு வரும் பொழுது, புத்தாண்டை தொடங்கும் பொழுது நமக்கு எது நினைவில் இருக்கும் அப்படின்னா, அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் நம்ம என்ன பேசினோமோ அது மட்டும்தான் நம்முடைய நினைவுக்கு இருக்கும். கடந்த ஜனவரி
அவ்வளோ கூட நினைவில் இருக்கிறது இல்லை. கடைசியாக 10 நாளுக்குள்ள என்ன நடந்ததோ அதுதான்.
நிச்சயமா அது போலதான் நம்முடைய வழக்கமான உரையாடல்களுக்குள்ள நம்ம பழைய நிகழ்வுகளை எல்லாம் மறந்து விடுவது உண்டு. ஆனால் அதை நினைவுபடுத்தும் வகையில் அரசு இந்த ஆண்டு முழுவதும் செயல்படுத்திய திட்டங்கள் என்ன, அந்த திட்டங்களினுடைய பயன் என்ன, அதற்கு மக்கள் தருகின்ற ஆதரவு என்ன அப்படின்னு அவர் போட்டிருக்கக்கூடிய பட்டியல் ரொம்ப முக்கியமானது. மக்களுக்கு அந்த வகையிலான நினைவூட்டல் அப்படின்றது ரொம்ப அவசியமானதும் கூட. ரெண்டாவது, இந்த ஆண்டை பற்றி பேசும் பொழுது எல்லோரும் ரொம்ப வசமாக மறந்துவிடக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் 2024 நாடாளுமன்ற தேர்தல். அந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40 உறுப்பினர்கள் சென்று என்ன செய்துவிட போகிறீர்கள், 100 பேரை வச்சுக்கிட்டு எதிர்கட்சி வரிசையில் உட்கார்ந்து கொண்டு என்ன செய்ய போகிறீர்கள், ஆட்சி பெரும்பான்மை கிடைத்ததோ இல்லையோ ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டோம் இல்லையா என்று bjp சொல்லிக்கொண்டே இருந்தது. ஆனால் இந்த நடைபெற்று முடிந்த இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் வந்து ஒரு முக்கியமான செய்தி வெளிப்பட்டது என்னவென்றால், முந்தைய நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்தாங்க. அந்த சட்ட திருத்த மசோதாவை அவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை. நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அது அனுப்பப்பட்டது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற நடைமுறையை கொண்டு வருவதற்காக அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தங்களையும் யூனியன் டெரிட்டரிஸ் ஆக்டில் திருத்தங்களையும் கொண்டு வந்தாங்க. அதை நிறைவேற்றுவதற்கு 3/2 பங்கு பெரும்பான்மை கிடைக்காமல் இப்போது அதுவும் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. பிராட்காஸ்டிங் பில்ஸ் என்று நம்மை போன்ற ஊடகங்களை எல்லாம் முடக்கக்கூடிய வகையில் ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார்கள். அந்த சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்திற்கே கொண்டு வராமல் நாங்கள் அதை கைவிடுகிறோம் என்று அறிவிக்கக்கூடிய நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அப்போ 40க்கு 40 ஜெயித்து என்ன செய்ய முடியும், 100 பேரால என்ன செய்ய முடியும் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் இந்த 3 சம்பவங்களும் உதாரணங்கள். ரெண்டாவது, இதுவரைக்கும் ஊடகத்தை வந்து சந்தித்து பதில் சொல்வதை மரபாகவே வைத்திருக்காத பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் இன்றைக்கு அம்பேத்கரை பற்றி ஒரு விஷயம் கிளம்பி வந்த உடனே ஓடி வந்து ஐயோ ஏஐல மார்பிங் பண்ணிட்டாங்க அப்படின்னு அமித்ஷாவினுடைய பிரஸ் மீட் எல்லாம் கூட நடந்தது. ஏஐல மார்பிங் பண்ணிட்டாங்கன்றாரு. நாடாளுமன்றத்துக்கு உள்ள இருந்தது இவங்க தான். ஆனா இவங்களே மார்பிங் பண்ணிக்கிட்டாங்களான்னு தெரியல, மார்பிங் சொல்லிட்டு அதை வந்து ஏஐல பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சித்தரித்து அவர் கூறுகிறார். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் மாறி இருக்கிறது. ரொம்ப குறிப்பாக அர்ஜுனமூர்த்தி அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாரு. மத நல்லிணக்கம் அப்படின்றது தான், தேசிய நலன் அப்படின்றது தான் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரே நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு 2002ஆம் ஆண்டு அத்வானி வந்து போர்ட் பிளேயருக்கு பயணப்பட்டு அங்கே வந்து செல்லுலார் சிறை இருக்கிறது. அந்த அந்தமானில் இருக்கக்கூடிய அந்த செல்லுலார் சிறையில் ஒரு நினைவு சின்னம் ஒன்றை திறந்து வைக்கிறார்கள், ஒரு பிளேட்டு. அதில் வந்து என்ன எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னா, சாவர்க்கர் குறித்து ரொம்ப பெருமையோட அந்த கல்வெட்டு திறக்கப்பட்டிருக்கிறது. சாவர்க்கர் இந்துத்துவ மந்திரத்தின் மூலம் இந்துக்களிடையே சமத்துவத்தையும் இந்திய தேசத்தையும் அகண்ட பாரதத்தையும் அமைக்க பாடுபட்டவர் அப்படின்னு புகழாரம் சூட்டப்பட்டது அந்த விழாவில். அதற்கு பிறகு அது நீக்கப்பட்டது. 2015 மோடி மீண்டும் போய் திறந்து வைத்தார். இப்படி சாவர்கருக்கு இவங்க மாஞ்சு மாஞ்சு போறாங்களே, என்ன அப்படி சாவர்க்கர் பேசி இருக்கிறார் அப்படின்னா, அந்த சாவர்க்கர் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் ஒருபோதும் இந்துஸ்தானத்தின் தேசிய கொடியாக இந்த மூவர்ண கொடியை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இந்திய யூனியன் என்ற சொல்லை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இந்துக்கள் தேசிய அளவில் இந்த காவி கொடியை விட வேறு எந்த கொடியையும் விசுவாசத்துடன் வணங்க மாட்டார்கள் என்று இந்திய தேசிய கொடியை நிராகரித்து, இந்தியாவின் மதசார்பின்மையை நிராகரித்து, இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை நிராகரித்து, இந்தியாவினுடைய IPC, CrPC, constitution என்ற அனைத்தையும் நிராகரித்த ஒருத்தரை தங்களுடைய தலைவராக ஏற்றுக்கொண்ட கட்சி நாங்கள் மத நல்லிணக்கத்திற்காக பாடுபடுகின்றோம் என்று சொல்லுவது இந்தியாவில் இருக்கக்கூடிய யாரோ செய்தி தெரியாதவர்களை வேண்டுமானால் ஏமாற்றலாம். ஆனால் இது போன்ற ஊடக விவாதங்கள்ல வந்து மத நல்லிணக்கத்திற்காக பாடுபடுகின்ற கட்சி என்று சொல்ல முடியாது. இன்றைக்கு அவர்களுடைய முதலமைச்சர், மணிப்பூருடைய
சரி,
அது வந்து ஒருங்கிணைந்த மனிதநேயம்.
முதலமைச்சரே சொல்றாரு,
நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க சார். ஒருங்கிணைந்த மனிதநேயத்தை பற்றி தான் 1965 தீனதயாள் உபாத்யாயா வந்து ஒரு எங்களோட சித்தாந்தமாக சொல்லியிருக்கார்.
ஒருங்கிணைந்த மனித நேயம்னா என்ன சார்? மனித நேயத்தில் முஸ்லிம்களுக்கு இடம் இருக்கிறதா? பெண்களுக்கு இடம் இருக்கிறதா?
ஒருங்கிணைந்த மனித நேயத்துக்கும் மத நல்லிணக்கத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது சார்.
கூக்கிக்கு இடம் இருக்கிறதா?
நாங்கள் we are talking about sir integral humanism.
அப்ப மத நல்லிணக்கத்திற்கு பாடுபட மாட்டேன் என்று ஒப்புக்கொண்டதற்கு பாரதிய Janata கட்சி பிரமுகர் அர்ஜுனமூர்த்திக்கு நன்றி.
Integral ஹியூமனிசங்கிறத நீங்கள் தயவு செஞ்சு நல்லா புரிதலோட பேச வாங்க.
Thank you sir.
Integral humanism is something very different.
Correct correct correct.
நீங்கள் அதை பார்த்துட்டு வாங்க.
நீங்க சொன்னது நான் ஏத்துக்கிறேன், ரொம்ப சரியான வார்த்தை.
ஏன்னா நீங்கள் வந்து அரசியல் பேசுவதற்காக இந்த மேடையை பயன்படுத்துவதோட மக்கள் பார்வையில் மக்கள் புரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது.
ரைட், Point taken. நீங்க பேசும்போது நான் குறுக்கிடல, உங்களுடைய பாயிண்ட் நான் எடுத்துக்கிறேன்.
இப்போ நான் வந்து இதே மாதிரி உங்களை கவுண்டர் பண்ணி பேசினா நான் அண்ணா பல்கலைக்கழகத்தை எடுத்து திருப்பி பேச வேண்டிய நிர்பந்தத்துக்கு வரும்.
நீங்க சொன்ன கருத்தை நான் ஒத்துக்கிறேன். மத நல்லிணக்கத்திற்கு நாங்கள் பாடுபடவில்லை என்று ஒப்புக்கொண்டமைக்கு நன்றி.
அதை கடந்து போகணும். ஏன்னா ஒரு பெண்ணோட பதிப்பை திருப்பி திருப்பி பேசக்கூடாதுங்கிறதுக்கு தான் நாங்கள் அதெல்லாம் பேச விரும்பல. இப்போ நம்ம பேச போகிறது பழையன கழிந்ததும் புதியன புகுதலுக்கும் வாங்க.
அதான் சார், மத நல்லிணக்கத்துக்கு பாடுபட மாட்டீங்க, மணிப்பூரை தீ வச்சு கொளுத்துவீங்க, பெண்களை நிர்வாணப்படுத்தி இழுத்துட்டு வருவீங்க.
புதியன புகுதல் நீங்கள் 25க்கு என்ன செய்வீங்கன்னு சொல்லுங்க சார்.
பட்டியல் சமூக இளைஞர்களை கட்டி வச்சு அடிப்பீங்க, பழங்குடியின சிறுவர்கள் முகத்துல சிறுநீர் கழிப்பீங்க, திரௌபதி முர்மு கோயிலுக்குள்ள நுழைந்துட்டு வெளியே வந்தா அவங்களுக்கு தீட்டு கழிப்பீங்க, ஒரு ராஜ குடும்பத்தை சேர்ந்த பெண் கோயிலுக்குள் போயிட்டு வந்தா அவங்க கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுவீங்க.
25க்கு என்ன செய்வீங்கன்னு சொல்லுங்க. இது 100 தடவை பேசியிருப்பீங்க. இதே டிவியில் நீங்கள் 100 தடவை பேசியிருப்பீங்க. மக்கள் கேட்டு கேட்டு புளிச்சு போயிட்டாங்க.
இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மதம் சார்ந்த சாதி
சரிங்க, இவர் இப்படி தாங்க பேசுவார்
சரி, இந்திரகுமார்
சார்ந்த நிலைப்பாடு. மதம் தொடர்பாக எங்களுக்கு எந்த கருத்தும் கிடையாது, நாங்கள் நல்லிணக்கத்தை விரும்பவில்லை என்று ஒப்புக்கொண்டிருக்கிறார். இந்தியாவிலேயே இதை ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரே கட்சி நீங்க மட்டும்தான்.
சார். நல்லிணக்கத்தோட உயர்ந்தது மனித நேயம் சார். Humanism much more bigger.
சரி, அந்த மனிதநேயம் மணிப்பூருக்கு ஏன் பொருந்தல?
நீங்கள் ஏன் அதெல்லாம் உங்களுக்கு புரிதலே இல்லை?
சரி, நல்லிணக்கம் இல்லாம மனிதநேயம் இல்ல.
அதான் சார்,
திரு இந்திரகுமார், இப்ப இந்த ஒரு பாயிண்ட்டுக்கு வருவோம்.
அல்ல அந்த
புரிதலே இல்லை அவருக்கு, புரிதலே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கார்.
இந்த ஒரு முக்கியமான பாயிண்ட்டுக்கு வருவோம். ஒன்று வந்து 2024 நடந்து முடிந்த தேர்தல் அப்படின்ற ஒன்று. அடுத்த 2025 தேர்தலுக்கு முந்தைய ஆண்டு அரசாங்கத்துக்கும் நிறைய சவால் இருக்கு, எதிர்க்கட்சிகளுடைய செயல்பாடு வேகம் பிடிக்கும், அரசியல் நகர்வுகள் மிக முக்கியத்துவமான நகர்வுகள் நிறைய நடக்கும். அரசாங்கம் தான் செய்து காட்ட வேண்டிய திட்டங்கள், செயல்பாடுகள் எல்லாத்தையுமே அந்த தேர்தலுக்கு முந்தைய ஆண்டு அப்படின்ற அடிப்படையில் முழு வீச்சில் அவங்க செய்தாகணும். எதிர்க்கட்சி தன்னுடைய மொத்த பலத்தையும் திரட்டி அவங்களுடைய வலிமையை காட்டக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். ஏன்னா நிறைய ஹெக்டிக்கான பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி 2025 நம்ம அதிகமாக எதிர்பார்க்கலாம். ஒரு சர்ச்சைகள், ஒரு பிரச்சனை வந்தால் அதை பெரிதாக அந்த பிரச்சனையை மக்களிடம் எடுத்து செல்வது அப்படின்னு மிகப்பெரிய தருணங்கள்லாம் 2025க்கு இருக்குது. திரு கணேஷ் பேசும்போது ஒரு பாயிண்ட் சொன்னார், செங்கோன்மைக்கான ஒரு ஆட்சியை அமைப்போம், ஒரு அதாவது ஆட்சி மாற்றத்துக்கான வலுவான அடித்தளத்தை அமைப்போம், அதை நோக்கி எங்கள் பயணம் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. கேசிபி இன்னொரு பாயிண்ட் சொல்றார், எதிர்க்கட்சி வலிமை பெறணும், ஆளுங்கட்சி தன்னுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றணும், சட்டம் ஒழுங்கு சார்ந்த சில கன்சர்ன்ஸை அவர் சொல்றார்.
இல்லை, இதுல முதல்ல இந்த கூட்டணி 2025 நோக்கி நகரும் பொழுது இதுல பெரிதும் எதிர்பார்க்கப்படுவது எதிர்க்கட்சிகளினுடைய கூட்டணி அப்படின்றது தான். அப்துல் ரஹ்மானுடைய பழைய கவிதை ஒன்று, அது எழுதப்பட்ட காலம் வந்து 20 ஆண்டுகளுக்கு மேல இருக்கும். சூரியன் கூட்டணியை எதிர்க்க எலியும் தவளையும் ஒன்றாக சேர்ந்து கயிற்றால் கட்டி கொண்டன, இப்போது இரண்டும் பருந்திடம் அகப்பட்டு கொண்டன, உன்னாலே நான் கெட்டேன் என்று ஒன்றை ஒன்று பார்த்து ஒப்பாரி வைக்க தொடங்கிவிட்டன அப்படின்னு அப்துல் ரஹ்மான் வந்து அப்போதிருந்த ஒரு கூட்டணி குறித்து ஒரு கவிதை ஒன்றை எழுதியிருந்தார். அந்த கவிதை இன்றைக்கும் கூட பொருத்தமாகத்தான் இருக்கிறது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஆண்டு அதிமுகவுக்கு ஒரு திடீர் மாற்றத்தை கொடுத்தது. அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறோம் அப்படின்ற ஒரு முக்கியமான முடிவு. ஆனால் அப்படி வெளியேறியதற்கு பிறகு அந்த பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து பேசி போட்டியிட்டிருக்க வேண்டிய நாடாளுமன்ற தேர்தலில் எந்த வகையில் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் மோடியை எதிர்த்து பிரச்சாரம் செய்தார்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம். மோடியை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசுவதற்கு துணிவில்லாத வகையில் தான் அவர்களுடைய பிரச்சாரம் இருந்தது. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து சட்டமன்றம் வந்ததற்கு பிறகு மோடி தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவை அகற்றி வச்சிடறாங்க. இன்றைக்கு நாடு முழுக்க மாநிலங்களுடைய அதிகாரம் ஒடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில அந்த அதிகாரத்தை பெறுவதற்கான போராட்டம்ன்றது தான் இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்கள்லையும் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. அந்த எந்த கோணத்தையும் பேச மாட்டேன் என்று தவிர்க்கின்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டின் நலனுக்காக பேசுகிறதா அப்படின்றதா என்னுடைய கேள்வி. அடுத்து பல்வேறு எதிர்க்கட்சிகள் இப்போது பேச தொடங்கி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவது, இந்த பேசுவதை மக்களும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். மக்கள் அரசாங்கத்தின் குரலையும் பார்க்கிறார்கள், எதிர்க்கட்சிகளுடைய குரலையும் பார்க்கிறார்கள்.
இல்ல, பேச தொடங்கி இருக்காங்கல்ல, எதிர்கட்சிகள் எப்பவுமே பேசுவாங்க. தேர்தலுக்கு முந்தைய ஆண்டுல அரசாங்கமும் வேகமாக தன்னுடைய சாதனைகளை செய்யணும்னு நினைக்கும், விடுபட்டதை செய்யணும்னு நினைக்கும், வேகமாக தங்கள் சாதனைகளை சொல்லுவாங்க. எதிர்கட்சிகளும் அரசின் தோல்வி தவறுகளை வலிமையாக சுட்டிக்காட்ட தொடங்குவாங்க. முதல் 2 ஆண்டு 3 ஆண்டு இருக்கிறது மாதிரியான ஒன்று கடைசி ஆண்டுல இருக்காது அரசியல் களம்.
இல்ல அந்த வழி இல்ல, உண்மை. கடைசி ஆண்டு என்பது மிக பரபரப்பாகவும் அரசின் மீதான எதிர்வினைகள் வந்து தீவிரப்படுத்தப்படுவதாகவும் இருக்கணும் அப்படின்றது தான் எல்லா அரசுகள்லையும் நம்ம பார்க்கிறோம். ஆனா இப்போது இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் ஆக்கப்பூர்வமான பணிகளை முன்னெடுத்திருக்கின்றனவா? 2021 தேர்தலுக்கு முன்னாடி திமுக எந்த நிலையில் இருந்தது, 2026 தேர்தலுக்கு முன்னால அதிமுக எந்த நிலையில் இருக்கிறது, இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தாலே தெரியும் எது உண்மையிலேயே எதிர்க்கட்சியாக தீவிரமாக செயல்பட்டது அப்படின்னு. அதிமுகவிடம் இப்போதும் வைக்கக்கூடிய ஒரே கோரிக்கை, அதிமுக தமிழ்நாட்டில் தாங்கள் தான் முதன்மையான எதிர்க்கட்சி என்பதை அவ்வப்போது மறந்து விடுகிறது. இப்போ என்ன வந்திருக்கு அப்படின்னா, அதிமுகவின் கோட்டையில் தங்களுடைய வேட்டை வைத்து எப்படியாவது தங்களுக்கான வாக்குகளை திரட்ட வேண்டும் என்கின்ற மும்முன ஒரு பயங்கரமான பிரயத்தனத்தோடு பல்வேறு கட்சிகள் இறங்கி இருக்கின்றன. நாம் தமிழர் கட்சியினுடைய ஓட் பேங்க் என்ன, விஜயினுடைய ஓட் பேங்க் என்ன, பாஜகவினுடைய ஓட் பேங்க் என்ன, பாமகவினுடைய ஓட் பேங்க் என்ன, அதிமுகவினுடைய ஓட் பேங்க் என்ன, எல்லாருடைய ஓட் பேங்க்கும் ஆன்டி dmk தான். congress 1967 ஆட்சியிலிருந்து வெளியேறியதற்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய அரசியல் முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பு அப்படின்ற இடத்திலிருந்து தான் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தில் அதிமுக கன்சாலிடேட் போர்ஸா இவ்வளவு நாள் இருந்திருக்கிறது அப்படின்றது இன்றைக்கு என்னவா இருக்கு அப்படின்றதான் கேள்வி. இன்றைக்கு vijay வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாலே எல்லா ஊடகத்தினுடைய கவனமும் அந்த பக்கம் திரும்புகிறது. பெரிய அளவுக்கான பார்வை அந்த பக்கம் கிடைக்கிறது அப்படின்றது அதிமுகவிற்குள் ஒரு பெரிய அச்சுறுத்தலையும் புகைச்சலையும் ஏற்படுத்தி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி நேற்று vijay மனு கொடுத்தாருன்றதுக்காக இன்றைக்கு வேக வேகமாக ஓடி வந்து ஆர்ப்பாட்டத்தை அறிவிக்கிறார்.
சரி,
எப்படியாவது லைம்லைட்ல வச்சுக்கணுன்றதுக்காக பாமகவில் அப்பாவும் மகனுமே அடிச்சுக்கிறாங்க. கேட்டா நாங்க 30 தீர்மானம்ன்றாங்க, அதுல ஒரு தீர்மானத்தை கூட விளக்க மாட்டாங்க. அந்த ஒரு கட்டம் மட்டும்தான் அவங்களும் பேசுறாங்க. அதற்கு பிறகு நாங்க 30 தீர்மானம்னு அந்த 30 தீர்மானத்தை விளக்கி தமிழ்நாடு முழுக்க கூட்டம் நடத்தினாங்களா?
ஒரு நிமிஷம், அர்ஜுனமூர்த்தி குறுக்கிட்டாரு. சார், இந்த தேர்தல் அப்படின்ற ஒன்றில் இந்த வருஷம் வந்து திமுக கூட்டணிக்கு வலிமையான தங்களுடைய கூட்டணியை தக்க வைத்துக் கொள்வது ஒரு சவால். எதிர்த்தரப்புக்கு வலிமையான ஒரு கூட்டணியை அதிமுகவுக்கு அவங்க தலைமையில் உருவாக்குறது ஒரு சவால். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இருக்கிற ஓட்டை தக்க வைத்துக் கொள்வது அல்லது அதிலிருந்து வளர்றது அவங்க முன்னாடி இருக்கிற சேலஞ்ச்.
சார், ஜென்ரலாகவே தமிழ்நாடோட ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே 5 வருஷத்துக்கு ஒரு மாற்று அரசை அமைக்கிறது தான் மக்களோட குணமாகவே இருக்கும். போன முறை வேணால் ஒரு ஃப்ளிப் சைடில் ஒரே கண்டினியூ பண்ணாங்க. இந்த முறை என்ன பிரச்சனை வரும்னு என்னோட எதிர்பார்ப்பு இருக்குன்னா, கூட்டணி சாலிடாகவே இருக்கட்டும், ஆளுங்கட்சியோட கூட்டணி சாலிடாகவே இருந்தால் கூட இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் வந்து இந்த தடவை நிறையாவே முன்னெடுக்கப்படும். ஏன்னா ரொம்ப சீரியஸ் ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் இருக்குது. ஏன்னா இப்போ 40% யூத் இருக்க ஒரு பூமியில் யூத்தோட சஃபரிங் வந்து ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக என்ன ஆகும், அவங்களோட பாதுகாப்பு இன்மை, அவங்களுக்கு வந்து நிறைய வந்து அரசாங்கம் வந்து ஒரு கட்டுக்கோப்பாக நடத்தணும். அது இல்லாமல் கிட்டத்தட்ட நான் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி நான் என்னை பேச விட சொல்லுங்கள் சார் ப்ளீஸ்.
எப்படி மணிப்பூர்ல bjp நடத்தின மாதிரியா? இல்ல மணிப்பூர்ல bjp நடத்தின மாதிரியான்றது ஒரே ஒரு கேள்வி, அதுக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா நகருங்க.
சார் என்னை பேச நீங்கள் பேசும்போது இது நல்லாவே இருக்காது.
ஒரு நிமிஷம் இந்திரகுமார், அவர் பேசி
பேனிக் ஆகாதீங்க
இவர் ஒரு
முடிச்சிடட்டும்.
சார். மணிப்பூர்ல bjp கட்டுக்கோப்பா நடத்துச்சே அந்த மாதிரியான்னு நான் கேட்கிறேன், ஒரு உதாரணம் கேட்கிறேன்.
டிசிப்ளினே இல்லாமல் இருப்பார் சார். நீங்கள் டிசிப்ளினே இல்லாத ஒரு மனுஷனாக எதுக்கு சார் இருக்கீங்க? கொஞ்சம் எங்களை பேச விடுங்க சார், கொஞ்சம் வாய் மூடிக்கிட்டு இருங்க.
நீங்க மனுஷனா இருந்தா மணிப்பூர்ல இந்த பிரச்சனையே நடந்திருக்காதுல.
நாங்கள் எதுக்கு இங்கே வந்து உட்காந்துருக்கோம்? ஓ, நீங்கள் பேசும்போது நாங்கள் தலையிட்டோமா?
இன்னைக்கு பைரன் சிங் மன்னிப்பு கேட்கிறாரு, வெட்கமே இல்லாம மன்னிப்பு கேட்கிறாரு.
நான் தம்பி உங்கள் வயசுக்கு நான் உங்களோட சண்டை போட்டால் நல்லா இருக்காது தம்பி.
ஒரு
நீங்க குறுக்க
சாரி தம்பி.
நிமிஷம் இந்திரகுமார், அவர் கருத்தை சொல்லிருட்டோம்.
பேசும்போது நானும் குறுக்க பேசலாம் சார். இது ரெண்டாவது சுற்று தான், விவாதம் பண்றதுக்கு தான் வந்திருக்கிறோம்.
இல்லை தம்பி, என்னால் பேச முடியாது. நீங்கள் திமுக கிட்ட போய் நல்ல பேர் வாங்குறதுக்காண்டி எங்களை பேச விடலைன்னா சன் டிவிக்கு தான் கெட்ட பேர் வரும்.
என்னோட கேள்வி ஒண்ணுதான், மணிப்பூர்ல கட்டுக்கோப்பா ஆட்சி நடத்துனீங்களே அந்த மாதிரியான்னு நான் கேட்கிறேன்.
அது ஐயா இது சரியே வராது.
ஆமா இல்லைன்னு சொன்னீங்கன்னா நகர்ந்துடலாம்ல.
இவர்
பைரன் சிங் மன்னிப்பு கேட்ட மாதிரி அர்ஜுனமூர்த்தி மன்னிப்பு
சரி
சார் இப்போ சார் இந்திரா சார் ப்ளீஸ் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க.
கேட்டாருன்னா நான் விட்டுற போறேன்.
நீங்கள் உங்கள் கருத்தை போது நாங்கள் பொறுமையாக காது கொடுத்து கேட்குறோம்ல. எங்கள் வயசுக்காச்சும் கொஞ்சம் மரியாதை கொடுங்க தம்பி.
உங்க கருத்து கருத்தா இருந்தா பரவாயில்லையே
எங்கள் வயசு கொஞ்சம் மரியாதை கொடுங்க தம்பி.
சார்.
நாங்களும் உங்கள் வயசுக்கு நாங்கள் அனுபவசாலிங்க தம்பி.
வயசு வயசு இல்லைன்றதெல்லாம் இங்க பேச்சு கிடையாது, கருத்து தான் பேச்சு.
நீங்கள் அந்த ஆங்கிளையும் நீங்கள் மனசை வச்சுங்க.
உங்க வயசு என் வயசுனா அப்ப டிபேட்டுக்கே வர முடியாது யாருமே.
இந்திரகுமார்.
ஏன்னா பொறுப்பு இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி
கருத்துக்கு தான் மதிப்பு.